தலைவர்கள்லாம் தலைவர்னா எனக்கு தலைவர் எங்க பாட்டன் வ உ சி, எங்க பா பாட்டன் சிங்காரவேலர் ஜீவானந்தம், என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், என் தாத்தன் காமராஜ், என் தாத்தன் கக்கேன், என் தாத்தன் ராமசாமி படையாச்சி, என் தாத்தன் எம் சி ராஜா, என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், ஏன் என் தாத்தன் கோவை செல்லியன், தமிழ் தாத்தா ஓ வி சாமிநாத ஐயர், என் பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள், கிகாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, இலக்குவனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், வேற இருங்க வாரேன் இன்னும் கணக்கு இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்குது, ஏகப்பட்ட பேர் இருக்குது.
சரி,
முக்கியமான தலைவரை யாரையும் விட்டுட்டா என் தாத்தன் காகிதம் இல்லத்து, எங்க அண்ணன் இளந்தலைவன் எங்க அண்ணன் பழனி பாபா, என் தாத்தன் கலிய பெருமாள், எங்க அண்ணா என் முன்னத்தி ஏறு தமிழரசன்.
தமிழரசன். ம்
இப்படி இப்போதைக்கு வாழும் தலைவன் வாழும் தலைவன் எங்க அப்பன் மணியரசன். இவ்வளவு தலைவர்கள் இருக்கும்போது இந்த தலைவர்கள் எந்த தலைவருக்கு பெரியார் தலைவர்? எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்தமிழ் பேரினத்தின் ஒற்றை தலைவன் இருக்கான் பிரபாகரன்கிற ஒரு பெருமா வீரன். அவனுக்கு எந்த யார் தலைவர் சொல்லுங்க? அவருக்கு யார் தலைவர்? பெரியாரா? பெரியாரா? எம்ஜிஆருக்கு செலவச்சவர் பெரியாருக்கு படம் கூட வைக்கலையே.
ம் அதில் அது நடந்திருக்குது, அதனால அப்படிதான் சொல்ல முடியும் ஒவ்வொன்று.
என்ன பண்டார வன்னியன் அவன் பாட்டனுக்கு ஆறு அடியில வெங்கலத்துல செலவச்ச பேரன் ஏன் அவங்க தா பெரியாருக்கு குறியாருக்கு ஒரு போட்டோ வைக்கல?
சரி, வைக்கல,
சுபாஷ் சந்திர போஸ் படத்தை மாட்டிருந்தாரு, இவர் படத்தை ஏமாட்டல.
ஏற்கலைன்னு அர்த்தம்.
ஏற்கலைன்னு அர்த்தம், அது ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். சும்மா தான் பேசிட்டு இருக்கிறீங்க. அவர் சரியா தான் சொல்றார்.
அதுதான் சரியா தான்
அவர்கள் தலைவருக்கெல்லாம் தலைவர், அவங்க அப்படி ஏற்றுக்கிறாங்க.
அவங்களுக்கு. உங்களுக்கு இல்லைன்றீங்க, தமிழ் மக்களுக்கு இல்லைன்றீங்க.
ஐய எனக்கு எதுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்ல, தகப்பனையும் தலைவனையும் கடன் பெற முடியாது. எனக்கு என் ரத்தவன்ல இவ்வளவு தலைவன் இருக்கான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மார்க்ஸை மார்க்ஸை என் வழிகாட்டியாக இருக்கிறேன். ஆனால் தலைவனா என் நிலத்தில் என் பாட்டன் சிங்காரவேலரை, சிவானந்தத்தை, சங்கரையாவை, நல்லகண்ணுவை, தா பாண்டியனை, இவங்களை தான் எங்க அண்ணன் மகேந்திரனை, இவர்களை தான் நான் தலைவனாக ஏற்பேன். ராமமூர்த்தியை, இந்த மாதிரி தலைவர்கள் இவங்களை தான் நான் ஏற்பேன். அதே மாதிரி அண்ணல் அம்பேத்கரை என் போற்றுதற்குரிய என் வழிகாட்டியாக பேராசானாக நான் ஏற்பேன். ஆனா தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராசா, எங்க அண்ணன் திருமாவளவனை தான் நான் ஏற்பேன். நீ போய் திருப்பி போயிட்டு அதை எடுத்து ஏன் கேட்டா ஆசிரியர் வேற தலைவன் வேற, ஆசிரியர் வேற அப்பன் வேறையா இருக்கான்ல, அதனால அதுல போட்டு குழப்பிக்க கூடாது.
ஆசிரியரே அப்பனாக முடியாது.
அதை திரும்ப திரும்ப தகப்பன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இது